வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். COLLEGE TRB Tamil போட்டித் தேர்வை எழுதப்போகும் நபரா நீங்கள், கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான தேர்வினை எழுதப்போகும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கங்கள். சார், இப்போ வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் ஃப்ரீ மாடல் டெஸ்ட் 14/4/2024 தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட். பேப்பர் 1 section ஏல அப்ஜெக்டிவ் பேட்டர்ன் 50 கொஸ்டின் கேட்போம். எல்லாமே வந்து கூகுள் ஃபார்மில் இருக்கும் சார், யூடியூப்ல எல்லாம் வராது இந்த கொஸ்டின்ஸு. தமிழ் லாங்குவேஜும் ஜிகே. இந்த செக்ஷன் ஏவை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 1 செக்ஷன் ஏ வந்து நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலும் சரி, நீங்கள் தமிழ் மேஜர் மட்டும் எழுதணும்னு கிடையாது. நீங்கள் physics, chemistry, English, botany, zoology, history, geography, commerce, home science, political science, இந்த COLLEGE TRB சிலபஸில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ எல்லா மேஜருமே எழுதலாம். நீங்கள் இந்த டெஸ்ட் எழுதுறத வந்து பாருங்க, 90254 20905, அதுதான் வாட்ஸ்அப் நம்பரு. உங்களுடைய நேம் வந்து போட்டுக்குங்க, நீங்கள் என்ன மேஜர். இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து பேப்பர் 1ல் section A objective pattern Tamil லாங்குவேஜும் GK மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் அது மட்டும் எழுதுனா போதும். மேக்சிமம் எங்ககிட்ட தமிழ் படிக்கிற ஸ்டூடெண்ட் அதிகம். ஏன்னா நாங்கள் UGTRB Tamil, PGTRB Tamil, இப்போ COLLEGE TRB கிட்டத்தட்ட நாங்கள் 1.5 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஸ்டூடெண்டோட நீங்கள் சேர்ந்து வந்து எழுதலாம். ஏன்னா நாங்கள் 1.5 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபுல் டெஸ்ட்டு எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட 10 யூனிட்ல வச்சு உங்களுக்கு நாங்கள் வந்து நடத்த போகிறோம். இப்போ பேப்பர் 1 செக்ஷன் ஏ தமிழ் ஸ்டூடெண்ட்டும் எழுதலாம். அது வந்து காமன் தான். அப்ஜெக்டிவ் பேட்டர்னில் தமிழ் லாங்குவேஜும் ஜிகேவும் எல்லாத்துக்குமே காமன். நீங்கள் தமிழ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் செக்ஷன் பி டெஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன் தமிழில் வந்து 5 கொஸ்டின் மட்டும் கேட்பேன், எல்லாமே டெஸ்கிரிப்டிவ். நீங்கள் வீட்டில் உட்காந்து எழுதி எனக்கு அனுப்பிவிடலாம். நான் உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து தேர்வு எழுதிருக்கிறீங்க, அந்த கொடுத்த டாப்பிக்கை கரெக்டாக எழுதிருக்கீங்களா அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வந்து மதிப்பெண் வந்து போட்டுருவேன். உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 10 மார்க் இருக்குன்ட்டு. மொத்தம் அதில் வந்து 50, அப்ஜெக்டிவ்ல 50, செக்ஷன் பியில் டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்னில் 50 மார்க்கு. சரி, செக்ஷன் ஏ பார்ட் 2ல அப்ஜெக்டிவ் பேட்டர்ன் முழுக்க முழுக்க தமிழ். இது வந்து COLLEGE TRB standard. அந்த கொடுத்த சிலபஸ்ல வச்சு 50 கொஸ்டின் வந்து அப்ஜெக்டிவ்ல வந்து இருக்கும். சும்மா நீங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிறது இதெல்லாம் படிச்சுட்டு வரக்கூடாது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்க 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு, சைவம், வைணவம், அதாவது பக்தி இலக்கியம், பன்னிரு திருமுறை, இது எல்லாமே வந்து அவுட்ஸ்டாண்டிங் புக்கில் இருந்தா கேட்பேன். புரியுதுங்களா? அதே மாதிரி செக்ஷன் பில டெஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன் 5 கொஸ்டின்ஸ் தமிழ்ல தான். அதாவது பேப்பர் 1ல செக்ஷன் பில மொத்தம் 10 யூனிட்ல ஃபர்ஸ்ட் 5 யூனிட் வந்து கேட்டுருவேன், 5 கொஸ்டின். பேப்பர் 2ல செக்ஷன் பில ஈவினிங் செஷன்ல 5 கொஸ்டின்ஸ். பாருங்க, 10 மணிக்கு எல்லாமே அனுப்பி விட்டுருவோம். 10ல இருந்து 1 மணி வரைக்கும் செக்ஷன் ஏவும் செக்ஷன் பியும் வந்து நடக்கும். 10 to 1 நீங்க வீட்டில் உட்காந்துட்டே எழுதிடலாம். அன்னைக்கு சண்டே தான், மேக்சிமம் எல்லாமே வீட்டில் இருப்பீங்க. முடிச்சுட்டு கரெக்டா 2 மணிக்கு அனுப்பி விட்டுருவேன். 2ல இருந்து 5 கரெக்டா 6 மணிக்கு பாருங்க, live Google Meet online question and answer discussion, அதாவது வினா விடை விளக்கம் கலந்தாய்வு. நீங்க எத்தனை பேர் எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ அத்தனை பேரும் கூகுள் மீட்ல உங்களுக்கு மார்க் கூட சொல்லிடுவோம். நீங்க இந்த அப்ஜெக்டிவ் பேட்டர்ன் மார்க்கு இது ஈஸியா போட்டுடலாம். ஏன்னா நீங்க கூகுள் ஃபார்ம்ல எழுதுறீங்க. நீங்க 100 கொஸ்டின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் பேட்டர்ன் 100க்கு எவ்வளோன்னு நீங்க அப்பயே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்க எழுதக்கூடிய, நான் தான் சொல்றேன், கூகுள் ஃபார்ம் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பெண் தெரிஞ்சிடும். டெஸ்கிரிப்டிவ் மட்டும் நம்ம குரூப் டிஸ்கஷன்ல ஒவ்வொருத்தரும் எத்தனை பேர் நீங்க எழுதி அனுப்பி விட்டுருக்கீங்க, அந்த கேள்விக்கு சரியான பதில், இது எல்லாமே எங்ககிட்ட கிட்டத்தட்ட 40-50 ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து உங்களுடைய மதிப்பெண்ணும் போட்டு ஒரு இது வரலாம். இது வந்து என்னன்னா இந்த மாதிரி அடிக்கடி நாங்கள் நடத்துவோம் இந்த ஃப்ரீ மாடல் டெஸ்ட். எப்படின்னா இந்த COLLEGE TRB எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஏற்கனவே COLLEGE TRB பத்தி ஏகப்பட்ட வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். தயவுசெய்து ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு பார்க்காதீங்க. கிட்டத்தட்ட 700 வீடியோ தமிழ் சம்பந்தப்பட்டதே போட்டிருக்கேன். சும்மா பிஜிடிஆர்பி எல்லாம் கிட்டத்தட்ட 40 பேர் வேலைக்கு போயிருக்காங்க. அந்த 40 பேரும் ஜாயிண்ட் டைரக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினதை எடுத்து யூடியூப்ல போட்டிருக்கோம். அவங்க ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போடுறது முதல் கொண்டு போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் யூஜிடிஆர்பி தமிழுக்கு 150 கொஸ்டின் ரொம்ப டஃப்பு. எந்த புத்தகத்துல எந்த பக்கத்தில் எடுத்துட்டு யூடியூப்ல புத்தகத்தை காட்டி ஆன்சர் கீ சொல்லியிருக்கேன். நீங்க இந்த இந்தியால எந்த இன்ஸ்டிடியூட்ல வேணாலும் பாருங்க, ஒரு ஆன்சர் கீ போடுறாங்கன்னா சும்மா ஏ பி சி இப்படிதான் கொடுப்பாங்க, இல்லையா அந்த கொஸ்டினை வச்சு டிக் அடிப்பாங்க. அது எந்த புத்தகத்துல எந்த பக்கத்தில் இருக்குதுன்னு நாங்க தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம். ஏற்கனவே நாங்க டிஎன்பிஎஸ்சி இந்து சமய அறநிலையத்துறைக்கு அந்த மாதிரி வந்து போட்டிருந்தோம்.
டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து விழிப்புணர்வு வேணும். நீங்கள் புத்தகத்தை வந்து படிக்க கற்றுக்கணும், சும்மா நுனிப்புல் மேயற மாதிரி இருக்கக்கூடாதுன்ட்டு தான் இருக்கும். அதே மாதிரி COLLEGE TRBக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எந்தெந்த புக்கு படிக்கணுங்கிறது எல்லாமே போட்டிருப்போம். நம்ம இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வெளிப்படை, எல்லாமே வந்து ஓப்பன்.